சபை தேர்தலிலே தமிழ் தேசிய பேரவையாக களமிறங்கி இருக்கின்ற நீங்கள் பலப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் இந்த இடத்திலே முன்வைக்க விரும்புகின்றோம். எங்களுடைய உள்ளூராட்சி சபை எல்லைகளுக்கு உட்பட்ட பிரதேசங்களிலே உண்மையிலேயே ஒரு தமிழ் தேசிய நிலைப்பாடோடு நின்று பயணிக்கக்கூடிய ஒரே ஒரு தரப்பாக நாங்கள் இருக்கின்றோம் என்ற மக்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கக்கூடிய விதமாக இருக்கின்ற தரப்புகளுக்கு வாக்களிக்கப் போகின்றோமா, அல்லது அந்நிய சக்தியொன்றை கொண்டு வந்து நாங்கள் எங்களுடைய நடு வீட்டுக்குள்ளே வைத்துவிட்டு நாங்கள் பின்னர் அதை இழந்த நிலையிலே வந்து கவலைப்பட போகின்றோமா என்கின்ற விடயம் கூட இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே அம் அமைந்திருக்கின்ற.
உங்களுடைய பிரதேச சபையை நீங்களே நிர்வகித்து உங்களுடைய வீட்டு விடயங்களை நீங்களே கையாளுகிற வண்ணமான ஒரு அமைப்பாகத்தான் இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே நாங்கள் போட்டி போடுகிறோம். நாடு எவருடனாவது இருக்கட்டும், ஆனால் நம்மூர் நம் வீட்டோடு இருக்கட்டும் என்கின்ற துணைப்பொருளிலே நாங்கள் மக்கள் முன்பாக செல்லுகிறோம். அந்த ஆறு மாதத்திலே பலத்த ஏமாற்றம் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கிறது, நாடு பூராக ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் விசேஷமாக தமிழர் பிரதேசங்களிலே இந்த ஏமாற்றம் திட்ட தெளிவாக தெரிகிறது. எழுபத்தைந்து வருட காலமாக மக்களுடைய விசுவாசத்தை பெற்ற கட்சி, மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற கட்சி எது என்பது உங்களுக்கு தெரியும். அதை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், அந்த வீட்டுக்கு வாக்களிக்க சொல்லுங்கள்.
பாம்புக்கு வாழும் மீனுக்கு தலையும் காட்டுற இந்த விலாங்கு மீன் போன்ற செயற்பாடுதான் அவர்களுடைய அரசியல் இங்கே காணப்பட்டது. கட்சிகளை எடுத்துக்கொள்வோம். இரண்டாயிரம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலே இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நாங்கள் இந்த வடபகுதியிலே இருந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தோம். இப்பொழுது பாருங்கள், சின்ன பின்னமாகி உடைந்து துண்டு துண்டாக இருக்கின்றார்கள். கட்சிக்குள்ளே குத்துவத்து உங்களால் முடியுமா? நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பழையபடி ஒரு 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 ஒத்த குரலிலே உங்களை குரலாக ஒலிக்க உங்களால் முடியுமா? நிச்சயமாக முடியாது. உங்களுக்கு மக்கள் சந்தர்ப்பம் வழங்குகின்றார்கள், அதை நீங்கள் பயன்படுத்தவும் இல்லை, நீங்கள் இனி பயன்படுத்த போவதும் இல்லை. மக்கள் தெளிவடைந்து விட்டார்கள்.